பங்குனி உத்திரம் என்பது தமிழ் மக்களின் வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருநாளாகும். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. பன்னிரண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள்தான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதம் கல்யாண விரதம் என்றும் மற்றும் திருமண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று கன்னிப் பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த திருநாள் பல்வேறு தெய்வங்களின் திருமணத்துடன் தொடர்புடையதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலேயே இந்த திருநாள் திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி உத்திரம் எப்போது? பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்து பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்று பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்துக்கு முடிவடைகிறது. எனவே பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன் என் சேனலை முதன் முறையாக பார்க்க வந்தால் என் சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய பகிரவும். இந்நாளில் மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தார். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். இந்நாளில் சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். இந்நாளில் முருகன் தெய்வானையை திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். இந்நாளில் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் ஸ்ரீமகா விஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். இந்நாளில் பார்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்தார். எனவே இந்த நாள் லட்சுமி கடாட்சமாக விளங்குகிறது. இந்நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். இந்நாளில் காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும்போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். இந்நாளில் தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் நடைபெற்றது.
அழகுமிகு இருபத்தேழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்திர திருவிழா பல்வேறு கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று கன்னிப் பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திரம்தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியம். பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு அருகே உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நன்னாளில் எல்லா முருகன் ஆலயங்களிலும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில் பவனி, எம்பெருமான் திருக்கல்யாணம் நடைபெறும். பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள். அவர்தம் பக்தர்கள் காவடி எடுப்பதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்த நாள். இந்நாளில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவத்தை நடத்தலாம். பங்குனி உத்திரத்தின் மகிமை. பங்குனி உத்திர நாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இந்த நாள் காதல் மற்றும் மன வாழ்க்கையின் புனிதத்தன்மையை எடுத்துக் காட்டுவதாக கருதப்படுகிறது. திருமணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நாளில் இறைவனை வழிபட்டு தங்களது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பங்குனி உத்திர நாளில் தானம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறையான எண்ணங்களை வழங்கும். பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். பங்குனி உத்திர மந்திரம்: ஹரே முருகா ஹரே முருகா சிவகுமார ஹரோஹர.
ஹரே காந்தா ஹரே காந்தா ஹரே காந்தா ஹரே ஹரா. ஹரே ஷண்முகா ஹரே ஷண்முகா ஹரே ஷண்முகா ஹரோ ஹர. ஹரே வேலா ஹரே வேலா ஹரே வேல ஹரோ ஹரா. ஹரே முருகா ஹரே முருகா ஓம் முருகா ஹரோ ஹர. என்னோடு சேர்ந்து இந்த மந்திரத்தை நீங்களும் ஒருமுறை சொல்லுங்கள். ஹரே முருகா ஹரே முருகா சிவகுமார ஹரோ ஹர. ஹரே காந்தா ஹரே காந்தா ஹரே காந்தா ஹரே ஹரா. ஹரே ஷண்முகா ஹரே ஷண்முகா ஹரே ஷண்முகா ஹரோ ஹர. ஹரே வேலா ஹரே வேலா ஹரே வேல ஹரோ ஹரா. ஹரே முருகா ஹரே முருகா ஓம் முருகா ஹரோ ஹர. பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள். பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் ஒருவரையொருவர் வேறுபடுத்திக் காட்டும் குறிப்பிட்ட குணாதிசயங்களை கொண்டுள்ளனர். நீங்கள் சச்சரவுகள் அல்லது மோதல்களில் இருந்து உங்களை விலக்கி வைத்திருக்கிறீர்கள். இணக்கமான உறவை நிர்வகிக்க சமரசம் செய்வது எப்படி என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் கடினமாக உழைத்து நடவடிக்கை எடுப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். மேலும் நீங்கள் பணக்காரர்களாகவும் பிரபலமாகவும் ஆவதற்கு வாய்ப்பு உள்ளது. உத்திர பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்தவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆண்கள் பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர்களின் மனைவிகள் புத்திசாலியாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். உங்களுக்கு முன்னால் ஒரு உற்சாகமான மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கை இருக்கலாம். உத்திர பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? பெண்கள் பங்குனி நட்சத்திரத்தில் பிறந்தால் திருமணத்தில் பணக்காரர்களாகும் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல இல்லத்தரசி மற்றும் உங்கள் கணவர் மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். முடிவுரை. பங்குனி உத்திரம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் நல்லிணக்கம், செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகளை பெறலாம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் எங்களது சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.